அரசியல் சூப்பர் ஸ்டார்னா இவரை சொல்லலாம், seeman.
Vijay சொல்லலாம்.
நான் வந்து மு க stalin நினைக்கிறேன்.
அரசியல் சூப்பர் ஸ்டார்னா மு க stalin.
அண்ணன் seeman தான் எப்போதுமே.
vijay வராருல, vijay தான் சொல்ல போகிறோம்.
stalin.
vijay தான். இளைய தளபதி vijay.
ஊரை சொல்லலாம் அண்ணாமலை. சூப்பர் ஸ்டார்னா Annamalai.
Palaniswami can say AIADMK.
Stalin தான்.
யார் சொல்ல இப்போதைக்கு பார்க்க போனாக்கா stalin தான் சூப்பர் ஸ்டாராக இருக்காரு.
edappadiyar ஒரு அளவு தேரலாம், ஆட்சி ஆண்டது.
stalin.
மு க stalin தான் சொல்லணும்.
தளபதி vijay தான். vijay தான்.
எனக்கு தெரிஞ்ச edappadi.
edappadiyar தான்.
அரசியலில் வந்து edappadi தான்.
இப்போதைக்கு edappadiyai சொல்லலாம். ஏற்கனவே 4 வருஷம் நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்தாரு, நிர்வாகத்தை கரெக்டாக பண்ணா போல. ஆனால் edappadiyai கொடுக்க சொல்லலாம்.
அண்ணாமலை சார். அண்ணாமலை.
மு க stalin.
மு க stalin சொல்லலாம்.
இதுதான் stalin. இப்போதைக்கு சூப்பர் ஸ்டாராக வர்றதுன்னா edappadi தான். ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்கிறாரு. ஒரு 4 வருஷம் ஆனும்போது கொரோனா டைம் சூப்பராக பண்ணார் ஆட்சி.
edappadi பரவாயில்ல ஓரளவுக்கு. அவர் படம் 4 வருஷம் ஆட்சியில் இவரோட பரவாயில்ல, அவர் எவ்வளோ மேல்.
நம்பிக்கையான தலைவர்னா vijay தான்.
vijay வந்தால் நல்லா இருக்கும்.
vijay தான்.
முதல்ல stalin தான் சொல்லலாம்.
இப்போ இருக்கிறதுல vijay.
இப்போ வந்து அண்ணாமலை தான் சார்.
அவர் வந்து நேச்சுரலாக ஒரு விவசாயி. யார்? edappadi palanisamy தான் சொல்கிறேன். மக்களுக்கு நல்லது செய்யணும், ஓரளவுக்கு ஆட்சியை நல்லா நடத்தணுன்றதுக்காக செஞ்சார்.
edappadi தான். edappadi தான் மறுபடியும் முதலமைச்சராக வரணும்.
அண்ணன் edappadiyar தானே. ஏன்னா எங்களுக்கு அவரை பிடிக்கும், அவர் கொள்கைகள் பிடிக்கும். அதனால் எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கிறதுனால நாங்கள் edappadiyar ஆதரிக்கிறோம்.
seeman.
seeman தான்.
eps எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போதைக்கு ஒரு 4 வருஷம் ஆட்சி அமைச்சார், நல்ல முறையாக இருந்துச்சு.
edappadiyar அவரோட ஆட்சியில் தான் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு நிறைய இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இப்போ என் பசங்களெல்லாம் வந்து நான் வெளியே அனுப்பணும் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரீசெண்டாக நிறைய வந்து விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால் அவர் வந்தார் அப்படின்னா எங்களுக்கு இன்னும் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே அவர் பூர்த்தி செஞ்சு தருவாருன்ற ஒரு பெரிய நம்பிக்கையும் இருக்குது.
edappadi.
நம்பிக்கையான தலைவர் யாருன்னாக்கா இப்போது அடுத்து 2026 வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா edappadiyar தான் வந்தால் நல்லாயிருக்கும்.
அண்ணா edappadiyar தான்.